ஐபிஎஸ் படிச்சிருக்கிறிய நீங்க, ஐபிஎஸ் என்னத்தை படிச்சேன்னு தெரியல, எடுத்து என்ன அண்ணாமலை என்ன பண்றாரு, அண்ணாமலை அடிகளார் கீழே போடுறாரு. அப்புறம் என்ன, இதை நேர்மையாக ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆஸ்திரேலிய இஸ்லாமிய மதகுரு இமாம் முகமது தாவீத் நேர்மையா அவர் ஒத்துக்கிறாராம். முதல்ல இவரே இஸ்லாத்திற்கு எதிரானவர், இவர் ஒரு ஷியா. இவர் வந்து என்னன்னா ஒரு இஸ்லாமியரே கிடையாது. இவர் எந்த அளவிற்கு நபியையும் இஸ்லாத்தையும் விமர்சனம் செஞ்சு பேசுறீங்க. ஷியானா உங்களுக்கு தெரியுமா? ஷியானா பார்ட்டி, பாரதிய ஜனதா பார்ட்டி, அந்த பார்ட்டி இல்ல, இது ஒரு பார்ட்டி, இது ஒரு ஷியா பார்ட்டி. இது என்ன பதிவுலாம் போட்டிருக்கு தெரியுமா? அந்த பதிவை நான் கொடுக்குறேன். இஸ்லாம் என்பது அரபு கலாச்சாரமா? இஸ்லாம் என்பது ஒண்ணு அரபு கலாச்சாரம் போட்டிருக்கு. உங்களுக்கு தெரியுது அரபு கலாச்சாரமா? மனிதனுடைய வாழ்வியல். இன்ன தீன இந்தல்லாஹி இஸ்லாம். அது தெய்வீகத்தால் ஈர்க்கப்பட்ட மதம் கிடையாது. முகமது இறந்து இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரான் எழுதப்பட்டது. முகமது நபியை ஏற்காத மூதேவி எப்படி முஸ்லீமா இருக்க முடியும்? கலிமாவில் அல்லாஹ்வையும் ஏற்கணும், அல்லாஹ்வுடைய தூதரையும் ஏற்க வேண்டும். அப்ப இப்படி ஒரு வரியை இது சொல்லு, ஏற்கனவே உள்ள பதிவு, போட்ட பதிவு. பின்னர் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு அது எரிக்கப்பட்டது. இருபது வருஷத்துக்கு பிறகு என்னன்னா குரான் வந்து எரிக்கப்பட்டதா? என்ன ஆதாரம் இருக்குது? இருபது வருஷத்துக்கு பிறகு எரிக்கப்பட்டது. நபிகள் நாயகம் உயிரோடு இருக்கும்போதே எரிக்கப்பட்டது. தெரியல உனக்கு வரலாறு என்னன்னா, சரிபார்க்கப்பட்டு நபிகள் நாயகம் உயிரோடு இருக்கும்போது என்ன செய்யறாங்கன்னா எல்லா பிரதிகளையும் கொண்டு வர சொல்லி எதெல்லாம் வந்து தேவையில்லாத பிரதி அதை பூரா எரிச்சிட்டு இதுதான் முழு குரான்ட்டு சரிபார்த்து சீர்திருத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹியோடு இருக்கும்போது உயிரோடு இருக்கும்போதே சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். அப்ப இது இந்த மொழி சியாலாம் அப்படித்தானே? சியாவை யார் முஸ்லீம் ஏற்றால் இது இவர் எப்படி முஸ்லீம் மத குருவாக மாறுவார்? முஸ்லீம் இஸ்லாம் என்பதே மதம் கிடையாது, அது ஒரு மார்க்கம் தானே. அப்ப இருபது நாளுக்கு பிறகு அது எரிக்கப்பட்டது. கலிஃபா உஸ்மான் ஒரு புதிய பதிப்பால் மாற்றப்பட்டது. உஸ்மானால் புதிய புதிய பதிப்பால் மாற்றப்பட்டதா. அப்ப வரலாறு தெரியாத இந்த வெண்ணை இந்த மாதிரியெல்லாம் பதிவை போடும்போது இதெல்லாம் இது இவர் ஆய்வு பண்றது கிடையாது.